இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள். எஸ், என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும்.
எல்லோருக்குமே வணக்கம். விஜய் ரசிகர்களாக இருந்தாலும் சரி அல்லது தமிழகமாக இருந்தாலும் சரி, எல்லோருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நாள் இன்றைய நாளாக இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், தளபதி விஜயாக ஒரு நடிகராக இருந்து ஒரு கட்சியை ஆரம்பித்து அதன் பிறகு நடிப்பில் இருந்தே இன்னும் ஒரு திரைப்படத்துடன் விலக போறேன் என்று சொல்லிட்டு ஒரு கட்சியை ஆரம்பித்து இப்போ என்ன செய்திருக்கார் என்று சொன்னால், கட்சியின் கொடியை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். அந்த கட்சியின் கொடியை பற்றி தான் நான் சொல்ல போறேன். கொடியை பொறுத்த வரைக்கும் அந்த நிறத்தை பார்க்க போனால் சிவப்பு, மஞ்சள் இருக்கிறது. பொதுவாக சிவப்பு என்ன சொல்லுவாங்க? ஒரு போராட்டம் அல்லது ஒரு போருக்கு போறவங்க இந்த சிவப்பு நிறத்தை குறித்து சொல்லுவாங்க. அடுத்து ஒரு வெற்றியை நோக்கி போறத சொல்லுவாங்க. மஞ்சள் எப்பவுமே அறம் சார்ந்த ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த கொடியின் நடுவில் வாகை மலர் இருக்கு. அந்த வாகை மலரை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு தெரியும், வெற்றி பெற்றவங்களுக்கு தமிழர்களாகிய நாங்கள் வாகை மலர் சூடி வரவேற்கிறது வழக்கமான ஒரு விஷயம். வாகை என்று சொன்னாலே வெற்றியாகத்தான் இருக்கும். அதனால தான் அந்த இடத்துல வாகை வந்திருக்கு. இரண்டு பக்கமும் இரண்டு யானைகள், போர் முழக்கம் என்று சொல்லுவாங்க. யானைகள் தான் எப்பொழுதும் போர் என்று வந்தால் முன்னிலையில் இருக்கும். போர் முழக்கிறதுக்கு யானையுடைய சத்தம் தான் வரும். யானையுடைய பலம், வெற்றி, அறம். அது மட்டும் இல்லாமல் இடையில பார்த்தால் நட்சத்திரங்கள் 28 இருக்கு. அந்த 28ல 24 ஒரு நிறமும் 4 மட்டும் வேறு நிறமுமாக அந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இவருடைய கொடி இப்படித்தான் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கொடியோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்துடைய பாடலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. விவேக் எழுதியிருக்கிறார், தமன் இசையமைத்திருக்கின்றார். அந்த பாடலும் வீடியோ வடிவில வெளிவந்திருக்கின்றது. விஜய் ஒரு முடிவோட தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்று எல்லோருமே சொல்ற நேரம் இன்றைய தினம் அந்த கொடி வெளியிடப்பட்டிருக்கின்றது. அந்த கொடியுடன் சேர்ந்து அந்த கட்சியின் உறுதிமொழி எவ்வாறு இருக்கிறது என்பதை சற்று ஆரம்பத்தை மட்டும் பார்ப்போம். நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்தும் பாடுபடுவேன். இந்த விஷயங்கள்லாம் பார்க்குற நேரம் இரண்டு விஷயம் தோணுதுங்க. பொதுவாக சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சியுடன் சேர்ந்து தான் விஜய் அடுத்த தேர்தலில் எல்லாம் பயணிப்பார் என்று சொல்லப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சியின் கொடியின் நிறம் கூட மஞ்சளும் சிவப்புமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம், அவர்களுடைய கட்சியின் உறுதிமொழி கூட தமிழ் மொழி சார்ந்து தியாகம் சார்ந்து தான் வருகிறது. இவர்களுடைய உறுதிமொழியும் கூட இப்படித்தான் வருகின்றது. முக்கியமாக விஜயை பொறுத்த வரைக்கும் பார்க்க போனால் தமிழர்களின் நலனுக்கு முன்னுரிமை கொடுத்து சகல விடயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். ஏன் சொன்னால் தமிழர்கள் எங்கு போனாலும் முதலில் பயன்படுத்துவது அந்த சிவப்பு மஞ்சள் தான். அது இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி, எல்லா இடத்திலும் சரி, அந்த கொடியையும் இங்கு பயன்படுத்தி இருக்கின்றார். இப்பொழுது விஜயை பற்றி தான் எல்லா இடங்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. கொடி அறிமுகம் நடந்திருக்கு, அடுத்து மாநாடு. இப்ப இந்த கொடியை பற்றி நாங்க உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறோம். இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வரலாறை விஜய் மிக விரைவில் உங்களுக்கு சொல்லுவார். அதை நீங்க கேட்கலாம்.